நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் தேனருவி. அத்தியாயம் இரண்டு. நீ விர்ஜினா? மோனிஷா ஒருவேளை அவளுடைய தந்தையின் எண்ணம் புரியாமல் தன்னிடம் வந்து மாட்டிக்கொண்டாலோ என நினைத்த விஜய், எல்லாம் தெரிஞ்சுதான் இங்க வந்தியா என்று அவளிடம் நக்கலுடன் அழுத்தமாக கேட்டான். சார், எங்க அப்பா டீட்டெயிலா எல்லாத்தையும் சொல்லிதான் என்ன அனுப்புனாரு என்று பயந்த குரலில் சொன்னாள் மோனிஷா. ஓகே, இப்ப மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்ற விஜய் தன் கோட்டை கழட்டி அவன் அமர்ந்திருந்த சோஃபாவில் போட்டுவிட்டு எழுந்து மோனிசாவின் அருகே செல்ல அவளது இதயம் படபடவென வேகமாக துடித்துக் கொண்டிருந்ததால் தன்னிச்சையாக அவளது கால்கள் பின்னோக்கி நடக்க தொடங்கியது. அதை கண்ட விஜயின் முகத்தில் ஒரு லேசான புன்னகை இருந்தது. என்ன ஆனாலும் அவரை கோபப்படுத்தி விடாதே என்று மோனிஷாவின் அப்பா டைரக்டர் ஸ்ரீகாந்த் அவளிடம் சொல்லி அவளை எச்சரிக்கைப்படுத்தி அங்கே அனுப்பி வைத்திருந்ததால் அதை நினைத்து பார்த்த மோனிஷா அசையாமல் அப்படியே நின்றாள். விஜயின் கண்கள் அவள் உடலை மேய்ந்து கொண்டிருந்தது. அவள் என்னதான் டைரக்டர் ஸ்ரீகாந்தின் மகளாக இருந்தாலும் அவன் பணம் போட்டு எடுக்கும் படத்தில் அவள் நடிக்கவிருக்கிறாள் என்பதால் தனியாக அவளை ஆடிஷன் வைத்து அந்த படத்திற்கு செலக்ட் செய்தான். ஆனால் அந்த சந்திப்பு தொழில் ரீதியானது என்பதால் அவன் அவளை அப்போது பெரிதாக கண்டு கொண்டிருக்கவில்லை. அதனால் இன்றுதான் அவன் அவளை அத்தனை அருகில் தெளிவாக பார்த்தான். அவளை பார்த்தாலே அவள் தன்னை கண்டு பயப்படுகிறாள் என்று அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அதுதானே அவனுக்கும் வேண்டும். அதனால் அவளது பயந்த முகத்தையும் ஏசி ஓடியும் அவளுக்கு வியர்த்து வடிவதையும் சில நொடிகள் அப்படியே நின்று பார்த்து ரசித்த விஜய் அவள் சரியாக பெட்டின் அருகே நின்று கொண்டிருந்ததால் அப்படியே அவளை அந்த பெட்டின் மீது தள்ளிவிட்டு அவள் மீது வேகமாக பாய்ந்தான். உண்மையில் விஜய் இவ்வளவு வேகமாக இருப்பான் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதனால் பயத்தில் வெளிப்படையாகவே மோனிஷாவின் உடல் நடுங்கிக் கொண்டு இருக்க அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று அவளுக்கு நன்றாக தெரிந்திருந்தும் விழிகள் விரிய அவனை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் அவள். ஒரு கனியை கொய்து அதை தன் இஷ்டம் போல துண்டுகளாக வெட்டி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து ருசித்து சாப்பிடுவது ஒரு ரகம். ஆனால் இருக்கும் கொலை பசியில் பறித்ததற்கும் புசித்ததற்கும் நடுவே இடைவேளியின்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுபவர்கள் இன்னொரு ரகம். நம் விஜய் அந்த இரண்டாவது ரகம்தான். அவனுக்கு அவளை கொஞ்சி குலாவி முத்தமிட்டு ரசிக்கும் எண்ணம் எல்லாம் இல்லை. இன்று இந்த பழம் தானாக நழுவி அவன் வாயில் வந்து விழுந்திருக்கிறது. அவனுக்கு இருந்த நல்ல மனநிலையில் தனக்காக ஃப்ரெஷ்ஷாக காத்திருக்கும் இந்த பழத்தை சுவைக்காமல் செல்லும் அளவிற்கு அவன் ஒன்றும் நல்லவன் இல்லையே. அதனால் வந்த வேலையை விரைவில் முடித்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்க செல்ல வேண்டும் என்று நினைத்த விஜய் சிறிதும் பொறுமையின்றி ஒரு அரக்கன் போல அவளிடம் நடந்து கொண்டான். தன்னை ஒரு ஆண்மகன் இப்படி காமம் நிறைந்த கண்களுடன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினைக்கும் போதே மோனிஷாவிற்கு ஒருவித கூச்சம் ஏற்பட அவள் தனது கண்கள் இரண்டையும் இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவனுக்கு அதை பற்றியெல்லாம் என்ன கவலை? அவள் பாதி உடலை மறைத்து கொண்டிருந்த அவளுடைய நீண்ட கூந்தலை நகர்த்திவிட்டு அவன் தன் வேலையை பார்க்க தொடங்கியிருக்க மோனிஷாவின் உடல் அவனது தொடுகைக்கு சிலிர்த்து அடங்கியது.
அவர்கள் இருவரும் மோக தாபத்தில் வெந்து கொண்டிருந்த அந்த தருணம் தனது ஒவ்வொரு தொடுகைக்கும் அவளது உடல் எப்படியெல்லாம் ரியாக்ட் செய்கிறது என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த விஜய் அவளோடு ஒன்றாக கலக்கவிருந்த தருணத்தில் சட்டென அவளது மெல்லிடையை இறுக்கமாக பற்றி அதில் தனது அழுத்தத்தை கூட்டி அவனுடைய கணீர் குரலில் நீ விர்ஜினா என்று அழுத்தமாக கேட்டான். ஒருவித மோன நிலையில் இருந்த மோனிஷாவிற்கு முதலில் அவனுடைய வார்த்தைகள் தெளிவாகவே புரியவில்லை. இருப்பினும் அவன் தன்னிடம் ஏதோ பேசியதைப் போல இருக்க என்ன என்பதை போல அவள் அவனை பதட்டத்துடன் பார்த்தாள். அந்நேரத்தில் சட்டென அவளை விட்டு பிரிந்த விஜய் நீ விர்ஜினான்னு கேட்டேன் என்று அதே கேள்வியை மீண்டும் இன்னும் அழுத்தத்தை கூட்டி கேட்டான். அவனது அந்த கணீர் குரலில் பயந்து போய் எழுந்து அமர்ந்த மோனிஷாவிற்கு இவன் ஏன் இந்த நேரத்தில் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான் என்று குழப்பமாகவே இருந்தது. அவள் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்று அவள் நினைத்தாலும் கூட அவன் முன்னே வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்கிக்கொண்டு வெளியே வர மறுத்து விட்டதால் ஆமாம் என்று தன் தலையை மட்டும் ஆட்டி வைத்தாள். அதை கண்டவுடன் அவனுக்கு ஏதோ போல் ஆகிவிட்டது. உடனே விஜய் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. சட்டென அருகில் இருந்த ரெஸ்ட் ரூமிற்குள் புகுந்து கொண்டான். சில நிமிடங்களுக்கு பிறகு குளித்துவிட்டு பாத்ரோபுடன் வெளியில் வந்தான். இந்த சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் செய்ய வேண்டும் என்று மோனிஷாவிற்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. அவனிடம் பேசலாமா வேண்டாமா என்று தனக்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்த மோனிஷா நிற்க கூச்சமாக இருந்ததால் அங்கே இருந்த பெட்ஷீட்டை எடுத்து தன் மீது சுற்றி கொண்டாள். அங்கே ஒருத்தி தன்னை பார்த்தபடி நிற்கிறாள் என்று கூட கண்டு கொள்ளாமல்
வெறும் பாத்ரோபுடன் அங்கே நின்று கொண்டிருந்த விஜய் வெளியில் பாதுகாப்பிற்காக நின்று கொண்டிருந்த தனது ஆட்களை உள்ளே அழைத்து அவனுக்கான ஆடைகளை கொண்டு வரச் சொன்னான். அவர்களும் அதை கொண்டு வந்து கொடுக்க சிறிதும் மோனிஷாவை கண்டு கொள்ளாமல் தனது ஆடைகளை அணிந்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு வெளியில் சென்றான் விஜய். அவன் சென்ற பிறகு உள்ளே மீண்டும் நுழைந்த அவனுடைய ஆட்கள் விஜய் அங்கு வந்து சென்ற தடயமே இல்லாத அளவிற்கு அவனுடைய ஆடைகள், பொருட்கள் என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அவனுடனே அந்த இடத்தை விட்டு பறந்து சென்றார்கள்.